ஹல்லேலூயா. அதனால இந்த சபைக்கு வரும்பொழுது நீங்க எல்லாம் ஆயத்தத்தோடு வரணும். பாடுவதற்கு, துதிப்பதற்கு, ஆராதிப்பதற்கு. ஸ்தோத்திரம். நீங்க வாயை திறந்து கர்த்தர் சமூகத்தில் ஜெபிக்க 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 உங்களுடைய வாழ்க்கை பாதையில சில ஆசீர்வாதங்களை தேவன் கொடுத்து கொண்டே இருப்பார். ஸ்தோத்திரம். அந்த ஆசீர்வாதங்கள், அது ஆசீர்வாதம் என்று தெரியாதபடிக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னாக்க அதை பெற்றுக்கொண்டு இருப்போம். நல்லா தூங்குறீங்க பார்த்தீங்களா, அது ஆசீர்வாதம். நல்ல திருப்தியை சாப்பிட்றீங்க பாருங்களா, ஆசீர்வாதம். உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் எந்த விதமான சரீரத்தில் சுகவீனமோ பலவீனமோ இல்லாதபடிக்கு ஆரோக்கியத்தோடு இருக்கீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஆசீர்வாதம். நம்ம நினைக்கிறோம் ஆசீர்வாதம்னாக்கா பணத்தில் நான் நிறைவாக இருக்கணும், என் வீட்டில் வந்து எல்லாமே நிரம்பி இருக்கணும் அப்படிங்கிறதான அந்த ஒரு ஆசீர்வாதம் எதிர்பார்க்குறோம். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், எங்கேயோ இருக்குதான ஒரு நல்ல பணக்கார வீட்டுக்குள்ளே போய் பாருங்கள், எல்லாம் இருக்கும், தூங்கவே மாட்டாங்க. எல்லாம் இருக்கும், சாப்பிட முடியாது. எல்லாம் இருக்கும், சமாதானமே இருக்காது. எல்லாம் இருக்கும். ஸ்தோத்திரம். அவங்க உங்களை போல வேலை செய்யவோ உங்களை போல குமிஞ்சு நிற முடியாது. அப்ப எல்லாம் இருந்தும் சரீரத்தில் எல்லா பலவீனமும் இருக்கும் பொழுது அது ஆசீர்வாதம் இல்லை. நீங்க என்ன பண்ணுவீங்க, படுத்தா உடனே தூங்குறீங்க, நல்லா சாப்பிட்றீங்க, நல்லா வேலை செய்கிறீங்க, ஒரு இடத்துக்கு போயிட்டு வரதுக்கு முடியுது. ஸ்தோத்திரம். அதுவே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதான பரிபூர்ணமான ஆசீர்வாதம். புரிஞ்சவங்க கையை வைத்தலாங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஆசீர்வாதத்தை தேவன் இந்த சபைக்கு வந்த பிறகு உங்க வீட்டில் கொடுத்துருக்காருன்னு கொஞ்சம் அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்களேன், நிறைய கொடுத்துருப்பார். உங்க குடும்பத்துல ரொம்ப நாள் தூங்காம இருந்திருப்பீங்க, சாப்பிட முடியாம இருந்திருப்பீங்க. ஸ்தோத்திரம். சில காரியங்கள் உங்க மனதை போட்டு அப்படியே பிசைஞ்சுக்கிட்டு இருந்திருக்கும். எல்லாத்தையும் தேவன் கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கியிருப்பாரு. நீங்கள் படுத்தோட தூங்குவீங்க, நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்க, உங்கள் குடும்பத்தில் ஒரு பரிபூர்ணமான சமாதானம் இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கும் உங்களை வீட்டை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பெரிய ஸ்தோத்திரம் மன வருத்தங்களாக இருந்திருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் அப்படியே நீங்கி போய் மீண்டுமாக தேவன் ஒரு சம ஒரு சமாதானமான அந்த சூழ்நிலைக்குள்ளாக தேவன் உங்களை கொண்டு வந்திருப்பார். இதுதான் தேவன் கொடுக்கக்கூடியதான பரிபூர்ணமான சமாதானம். அந்த சமாதானம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வீட்டில் எல்லா பொருளையும் கொண்டு வந்து சேர்த்துரும். ஸ்தோத்திரம். பண தரித்திரம் போயிடும், ஆகார தரித்திரம் போயிடும், வஸ்திர தரித்திரம் போயிடும். ஸ்தோத்திரம். சில நெருக்கங்களும் பாடுங்களும் உபத்திரங்களும் போயிடும். அதன் பிறகு கர்த்தர் கொடுக்கக்கூடியதான அந்த பரிபூர்ணத்தின் நிறைவை நீங்க பார்க்க மாட்டீங்க, உங்களை பார்க்கிறவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. நிறைவா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க, இவங்களுக்கு எல்லாவற்றையும் தேவன் கொடுத்திருக்கிறார் என்றதான அந்த சாட்சியானது உங்கள் மூலமா வெளிப்படாது. உங்களை பார்க்கக்கூடியதான மற்ற ஜனங்கள் சொல்லக்கூடியதான ஒரு பெரிய சாட்சியை தேவன் கொடுப்பதற்கு அவர் உங்களை ஆயத்தப்படுத்துகிறார். கையில உயர்த்தலாங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.